தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்காக நடத்தப்படுகின்ற ஆதரவு போராட்டங்களால் ஏற்பட்ட சிரமங்கள் தங்களுக்கு கவலை அளிக்கவில்லை என்று பயணிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை கோயம்பேட்டில் பயணிகளுடன் நமது செய்தியாளர் தேவா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தொழிற்சங்கங்களை சார்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். இதன் காரணமாக சென்னை மாநகரிலே வந்து போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு ஊர்களிலிருந்து வெளியூர் செல்வதற்காக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு ஏராளமானோர் வந்திருக்கின்றனர். அவர்களிடம் இந்த ப ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவான போராட்டங்களால் ஏற்பட்டுள்ள நிலவரங்கள் குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? இப்போ இன்றைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் போராட்டங்கள் காரணமாக அங்கங்கே பேருந்துகள் ஓடாமல் இருந்திருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஜல்லிக்கட்டு சம்மந்தமாக இன்றைக்கி சென்னையில் போராட்டம் பல இடத்துல நடந்திருக்கு. நான் காலையில் ஏழு மணிக்கு சென்னைக்குள்ளார என்ட்ரானேன். பதினோரு மணி வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு மேலே பஸ் போக்குவரத்தெல்லாம் அங்கங்கே கட்டாச்சு. கட்டானாலும் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க. பிரச்சனைகள் எவ்வளோ பெருசாச்சுன்னா தான் மத்திய அரசு மாநில அரசும் வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கும். அதே சமயத்தில் போராடுனா தான் வெற்றி பெறுவோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம தாங்கிக்கலாம். ஏன்னா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம பாரம்பரியமான ஒன்று. தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நான் பார்க்காத வருடங்கள் இந்த மூன்று வருடங்கள் தான். அதனால் மீண்டும் பார்க்கணுன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் இந்த போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எத்தனை சிரமங்கள் வந்தாலும் நம்ம தமிழனோட உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு இதை விட இனியும் பல சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதை தாங்கிக்கிற சக்தி தமிழக மக்களுக்கும் சரி, நம்மளை மாதிரி இருக்கிற அத்தனை தமிழருக்கும் இது வந்து ஒன்றும் பெருசு கிடையாது. அதனால் கண்டிப்பாக மத்திய மாநில அரசுகள் இதை தீவிரமாக அவசர சட்டம் கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை நடத்த உடனடியாக ஏற்பாடு செய்யணும்.